நடிகர் ஸ்ரீகாந்த் தமிழ் சினிமால ஒரு ஃபெயிலியர் ஹீரோ. ஏன் இவரை பத்தி பேசுறேன்னா, ரீசெண்டா ஒரு ட்ரக் கேஸ்ல மாட்டிக்கிட்டாரு. இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கெல்லாம் இவர் யாரும் தெரியாது. ஆனா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பிஃபோர்லாம் தமிழ் சினிமால ஒரு டெவலப்பிங் ஹீரோவாக இருந்தவர் தான். ஆனா சில காரணத்தினால படம் சரியா போகாம ஒரு ஃபெயிலியர் ஆயிட்டாரு. சரி, யார் இந்த ஸ்ரீகாந்த், அவர் என்னென்ன படம் பண்ணிருக்காரு, ஏன் இவர் டிராப் ஆனார் சினிமால இருந்துன்றதை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணுங்க. ஸ்ரீகாந்த் முதல் முறையா நைன்டீன் நைன்டி நைன்ல இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் இயக்கத்துல வந்த ஒரு சீரியல் நடிக்கிறாரு. அந்த சீரியல் பேர் தான் ஜன்னல் மார்பு கவிதைகள். அதுக்கப்புறமா சினி இண்டஸ்ட்ரியில முதல் முறையா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம இயக்குனர் சசியோட இயக்கத்துல வந்த ரோஜா கூட்டம் படத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹீரோ பண்றாரு. இந்த படத்துல ஸ்ரீகாந்தோட பூமிகா சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. ஒரு நடிகருக்கு ஃபர்ஸ்ட் படமே சினிமா ஹிட் ஆகுதுன்னா அது எல்லா ஹீரோக்கும் அமையாது, ஒரு சில ஹீரோக்கும் அமையும். அப்படி அமைஞ்சவர் தான் நம்ம ஸ்ரீகாந்த் அவர்கள். ரோஜா கூட்டம் படம் ஒரு சூப்பர் ஹிட்டான படம் தான். அதுவும் இந்த படத்துல வர மொட்டுகளே மொட்டுகளே, ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ இந்த பாடலாம் இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு வெற்றிகரமான பாடல் அமைஞ்ச படம் தான் ரோஜா கூட்டம். அதே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கு படம் நடிச்சாரு. அது ஒரு நல்லா போச்சு. திரும்ப ரெண்டாயிரத்தி மூணுல ஸ்ரேயா கூட சேர்ந்துட்டு பார்த்திபன் கனவுன்னு ஒரு படம் பண்றாரு. இந்த படம் ஓரளவுக்கு போச்சு தான். குறிப்பா இந்த படத்துக்காக ஸ்ரீகாந்துக்கு தமிழ்நாடு ஸ்டேட் பிலிம் அவார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நடிப்புல வந்து சூப்பரா வெளிப்படுத்தினவர் தான். அதுக்கப்புறமா அவரோட ஏறுமுகம் வந்து பெருசா போல ஃபுல்லா இறங்கு முகம் தான். திரும்ப ரெண்டாயிரத்தி நாலுல அவர் என்ன நினைச்சான்னு தெரியல, மனசுக்குள்ள காதல் நடிகரா வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாற ஆசைப்பட்டு சினேகா கூட சேர்ந்து ஒரு போஸ்ட் படம் பண்றாரு. ஆனா அந்த படம் வந்து சரியா போல அற்ற ஃபிளாப்பு. இந்த ஒரு படம் தான் நம்ம ஸ்ரீகாந்தோட வாழ்க்கையில வந்து டிராபேக் ஆகிறதுக்கு காரணம். இதுக்கப்புறம் வந்து எந்த படம் சரியா போல. அதே ரெண்டாயிரத்தி நாலுல சதா கூட சேர்ந்துட்டு வர்ணஜாலம் ஒரு படம் பண்றாரு. அந்த படம் சரியா போல. ரெண்டாயிரத்தி அஞ்சு பம்பர கண்ணாலே. திரும்ப ரெண்டாயிரத்தி ஆறுல மெர்க்குரி பூக்கள், உயிர், கிழக்கு கடற்கரை சாலைன்னு சொல்லிட்டு ஒரே வருஷத்துல மூணு படம் பண்றாரு. ஆனா எந்த படமும் சரியா போல. அவரு கதையை சரியா சூஸ் பண்ண தெரியலையா, இல்ல நடிக்க வரலையான்னு தெரியல, கண்டினியூஸா நிறைய ஃபிளாப்பு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி எட்டுல திரும்பவும் இயக்குனர் சசியோட கூட்டணி சேர்றாரு. ஃபர்ஸ்ட் படம் ரோஜா கூட்டம் மிகப்பெரிய வெற்றி. திரும்பவும் ரெண்டாவது முறையா சசி கூட ரெண்டாயிரத்தி எட்டுல சேர்றாரு. இந்த படம் பேரு பூ. இந்த படம் ஒரு அருமையான வெற்றி படம் தான். நம்ம ஸ்ரீகாந்தோடைய வாழ்க்கை வரலாற்றுல ரெண்டே ரெண்டு படம் தான் சூப்பரா இருக்கும். அந்த ரெண்டு படம் தான் இயக்குனர் சசி இயக்கத்துல வந்த ரோஜா கூட்டமும் சரி, பூவும் சரி. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்துல விஷ்ணு விஷாலும் ஸ்ரீகாந்தும் சேர்ந்து துரோகி படம் பண்றாங்க. ஆனா இந்த படம் எதிர்பார்த்து வெற்றி பெறல. அதுக்கப்புறமா தமிழ் சினிமால சரியான வாய்ப்பு கிடைக்காதனால அவருடைய டிராவல் ஃபுல்லாமே தெலுங்கு பக்கம் போகுது. ஆனா அங்கேயும் வந்து எதிர்பார்த்து வெற்றி கிடைக்காம திரும்பவும் ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம இதுவரை ஆக்ஷன் ட்ரை பண்ணிட்டோம், லவ் படம் ட்ரை பண்ணிட்டோம், சரி ஒரு ஹாரர் படம் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல சவுகார் படம் ஒரு படம் பண்றாரு. ஆனா இவர் நேரம் என்னன்னு தெரியல, இந்த படம் சந்திரமுகி காஞ்சனா மாதிரி ஒரு ஆசைப்பட்டாரு. ஆனா எது மாதிரி வராம படம் வந்து சரியா போக ஃபிளாப் ஆயிடுச்சு. திரும்பவும் அதே ரெண்டாயிரத்தி பதினாறுல நமக்கு ஆக்ஷன் வரல, லவ் படம் வரல, ஹாரர் படம் வரல, சரி காமெடியா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்பியார் ஒரு படம் நடிக்கிறாரு. ஆனா அந்த படம் சரியா போகாம அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. இப்படி நம்ம ஸ்ரீகாந்துக்கு எடுத்தது எல்லாமே எந்த சேனல் எடுத்தாலும் படம் சரியா போகாம ரொம்ப தோண்டு போயிருந்தவர் திரும்பவும் தெலுங்கு பக்கம் போனாரு, தமிழ் பக்கம் வரவே இல்லை, ரொம்ப கேப் போட்டாரு. இப்படிதான் ஸ்ரீகாந்தோடைய சினிமா வாழ்க்கை டிராப் ஆனது. என்னை பொறுத்தவரை அவரோட தோல்விக்கான காரணம் என்னன்னு பார்த்தா, அவர் வந்து கதை ஒழுங்கா சூஸ் பண்ணல, ரொம்ப குறுகிய காலத்திலேயே ஒரு ஆக்ஷன் ஹீரோவா ஆக ட்ரை பண்ணி படம் தோல்வி கொடுத்து அதுக்கப்புறம் அவரால் மீண்டு வரவே முடியல. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு தமிழை தாண்டி தெலுங்குலேயே போய் படம் பண்ணாரு. அங்கேயும் சரி அமையல அவருக்கு. ஆனா இப்ப ரீசெண்டா ஒரு கேஸ்ல மாட்டி ரொம்ப கஷ்டப்படுறாரு. உங்களுக்கு பர்சனலா ஸ்ரீகாந்த் எந்த அளவுக்கு பிடிக்கும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்டு இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.